இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
46வது ஆண்டாக பேராக் இந்திய பூப்பந்து மன்றத்தின் ஏற்பாட்டில் தேசிய நிலையிலான பூப்பந்து போட்டி 730 பேர் பங்கேற்பு. விளையாட்டுத்துறை அமைச்சு 45,000 ரிங்கிட் மானியம் வழங்கியது. பேராக் மாநில இந்திய பூப்பந்து மன்றத்தின் ஏற்பாட்டில் 46வது ஆண்டாக தேசிய நிலையில் பூப்பந்து விளையாட்டுப் போட்டி பேராக் இந்தியர் பூப்பந்து மன்றத்தின் ஏற்பாட்டில் கோலாகலமாக நடைபெற்றது. நாடு முழுவதிலும் இருந்து சுமார் 730 போட்டியாளர்கள் கலந்து கொள்ள வருகை புரிந்துள்ளதாக இம்மன்றத்தின் தலைவரும் ஏற்பாட்டுக் குழு தலைவருமான என். லோகநாதன் கூறினார்.
வணக்கம், என் பேர் லோகநாதன் நாகப்பன். இந்த ஆண்டு 46வது தேசிய ரீதியிலான பூப்பந்து விளையாட்டு இன்று ஒரு நிறைவுக்கு வந்துள்ளது. முக்கியமான அந்த பரிசுகள் எல்லாம் ஜோஹர் மாநிலம், சிலாங்கூர், பேராக், கெடா மாநிலங்கள் தட்டி சென்றது. விளையாட்டு சிறந்த முறையில் நடைபெற்றது. மக்கள் ஆதரவு ரொம்ப சிறப்பான ஒரு ஆதரவை கொடுத்தார்கள். நிறைய கூட்டம் நிறைய வந்தது. நாங்கள் இதே மாதிரியான ஆட்டத்தை வருகின்ற ஆண்டு 2026இல் நிச்சயமாக இதே ஸ்டேடியம் பேட்மிண்டன் பேராக்கில் தான் நடத்துவோம். இந்த இதுலேயும் நீங்கள் அனைவரும் விளையாட்டாளர்கள் கலந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆதரவு நல்ல சிறந்த ஆதரவு எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. விளையாட்டாளர்கள்லாம் நல்ல ஒரு சிறந்த முறையில் விளையாடினார்கள். விளையாட்டு தரமும் நல்லா உயர்த்தப்பட்டிருக்கின்றது இந்த ஆண்டு. ஸோ ஆகையால் நாம் என்ன வருகின்ற ஆண்டு நிச்சயமாக இன்னும் ஒரு சிறந்த முறையில் தான் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது கூறி வந்த அனைவருக்கும் ஆதரவாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தேசிய நிலையில் நடைபெறும் இப்போட்டி சிறப்புடன் நடைபெற ஆதரவு வழங்கும் பொருட்டு விளையாட்டுத்துறை அமைச்சு 45,000 ரிங்கிட் மானியம் வழங்கியுள்ளது என்றார். ஈப்போவில் நடைபெற்ற இப்போட்டியை பேரா மாநில சட்டமன்ற துணை சபாநாயகரும் கெனிங் சட்டமன்ற உறுப்பினருமான சீனி சாய் சி ஜென் சிறப்பு வருகை புரிந்து போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். அரசாங்கம் விளையாட்டுத்துறையை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி விளையாட்டு மன்றங்களுக்கு நிதி உதவி வழங்கி வருகிறது. இந்த வகையில் பேரா இந்தியர் பூப்பந்து மன்றம் 46வது ஆண்டாக இப்போட்டியை நடத்தி வருவதுடன் பல சிறந்த விளையாட்டாளர்களை உருவாக்கி வருவதை பாராட்டினார்.
இம்மன்றம் மேற்கொண்டு வரும் அதன் நடவடிக்கைக்கு அரசாங்கம் தொடர்ந்து ஆதரவை வழங்கும் என்றார். விளையாட்டுத்துறை விளையாட்டாளர்களை உருவாக்குவது மட்டும் அல்ல, சமூகத்திற்கிடையிலும் நாடுக்கிடையிலும் நட்புறவை நல்லுறவை வலுப்படுத்த அது வகை செய்வதாக குறிப்பிட்டார். இதில் 24 பிரிவுகளில் போட்டியாளர்கள் பங்கேற்பர். அவற்றில் 35 வயதிற்கு மேற்பட்ட இரட்டையர் மகளிர் பிரிவு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த பிரிவு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதால் நாடு முழுவதும் உள்ள அதிகமான இந்திய மகளிர்கள் கலந்து கொண்டுள்ளனர் என்றார். இப்போட்டிகள் ஈப்போவில் உள்ள பூப்பந்து விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இவ்வாண்டு 7 வயது முதல் 70 வயதிற்கும் உட்பட்டோர் இப்பூப்பந்து போட்டியில் கலந்து கொண்டுள்ளனர். இப்போட்டியில் பெர்லிஸிலிருந்து ஜொகூர் மாநிலம் வரையிலிருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த பூப்பந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்ய ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் என் லோகநாதன் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
என் பேர் நா லோகநாதன். இந்த பேரா இந்திய பூப்பந்து மன்றத்தின் தலைவர். இந்த ஆண்டு 46வது ஆண்டாக இந்த போட்டியை வந்து நாங்கள் சிறப்பான முறையில் நடத்திட்டோம். இந்த ஆண்டு நமக்கு 700க்கு மேற்பட்ட போட்டியாளர்கள் வந்து மலேசியா முழுதும் வந்து கலந்துட்டுருக்குறாங்க. நல்ல ஒரு சிறந்த ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. இந்த போட்டி மூலமாக வந்து நம்ம வருடம் வருடம் நடத்துகிற இதை பார்க்கும் பொழுது நம்ம தரம் வந்து ரொம்ப உயர்ந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ ஏன் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா, உலகத்தில் வந்து இப்போ 4வது ரேங்கிங்கில் இருக்கிற தீனா பேர்லின்வாங்க, தீனா நம்ம டோர்னமெண்ட்லாம் வந்து விளையாண்டுருக்குறாங்க. லட்சணாவும் வந்து இப்போ வந்து நல்லா சிறந்த முறையில் வந்து அவங்களும் வந்து இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி வந்து இப்போ வந்து சமீபத்தில் நம்ம டோர்னமெண்ட்லேருந்து வளர்ந்து வந்த பிள்ளை பவானியா ஆறுமுகம்ன்றவங்க வந்து 15 வயசு. இந்த 3 மாதத்துக்கு முன்பு BAM badminton association மலேசியாவில் அவங்க அதை வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங்க்கு அழைச்சிருக்கிறாங்க இங்கேருந்து. அப்போ இது என்ன குறிப்பு நம்ம பார்க்கும் பொழுது, நம்ம போட்டியின் மூலமாக நிறையா பேர் பங்கேற்று அதில் வந்து தரம் வந்து உயர்ந்து போய்கிட்டு இருக்குது. நம்ம பிள்ளைங்க வந்து சிறந்த முறையில் வந்து தேர்ச்சி பெற்று நல்லா வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னால், எல்லாமே வந்து உங்களோட பொதுமக்களோட ஆதரவு. பொதுமக்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுக்க கொடுக்க சிறந்த முறையில் ஓடுது. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரங்கம் வந்து பேட்மிண்டன் ஸ்டேடியம் ஆஃப் பேராக் இதில் வந்து நடத்துகிறோம். இங்கே 12 கோர்ட்ஸ் இருக்குது இங்கே. அப்போ இந்த அளவில் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் வரைக்கும் நீங்களே பார்க்கலாம். அந்த லெவல் வரைக்கும் செய்கிறதுக்கு நம்ம கமிட்டி சிறந்த முறையில் கமிட்டி நல்ல அருமையான கமிட்டி எங்ககிட்ட இருக்குது. என்னோடய துணைத் தலைவர் வந்து டத்தோ செல்வராஜா, அவரும் வந்து ரொம்ப, அவரும் என்னோடய கமிட்டி எல்லாருமே வந்து சிறந்த முறையில் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, ஊக்கம் கொடுக்குறாங்க. பொதுமக்கள் ரொம்ப உதவி பண்ணுறாங்க. கோச்சஸ் இருக்கும் எங்ககிட்ட, கோச்சஸ்லாம் அவர் நல்லா பிள்ளைங்களை ட்ரைனிங் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பூப்பந்து துறையில் அந்த ஸ்டாண்டர்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏறிடும். பினாங்கில் சிறந்த முறையில் நடத்துகிறாங்க, கோலாலம்பூர்லேயும் வந்து சிறந்த முறை, ஜோபர்லேயும் நடத்துகிறாங்க. இந்தியர்கள் எல்லாம் வந்து வந்திருக்கிற ஒரே இலக்கு என்னன்னு சொன்னால், தேசிய ரீதியில் நம்மளோட இந்தியர்கள் கூடிய சீக்கிரத்தில் வந்து இன்னும் நல்ல ஒரு சிறந்த நிலையில் இருப்பாங்கன்ற ஒரு கருத்து வந்து எனக்கு தெரியுது. பார்க்கும் பொழுது உங்கள் அனைவரும் மீண்டும் மீண்டும் நீங்களாம் எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுப்பீங்க. ஆதரவு கொடுத்து நாங்கள் வரக்கூடிய காலத்தில் இன்னும் நல்லா சிறந்த முறையில் செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை எங்களுக்கு அளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.